சேஷாத்யவம்சகலசோதரிபூர்ணச்சந்திரம் ஸ்ரீமன் நிருசிம்ம குருவரியவராப்ஜவருங்கம் ஸ்ரீமன் அனந்த குருவரிய சுத்தன் குணாத்மின் சம்பத்குமார குருவரியம் அகம் பிரபத்யே. நாற்பத்தி ரெண்டாவது வாசனம், நாற்பத்தி ரெண்டாவது ரிக்கு ரிக்வேதத்துல. இது சந்தோஷமாக சொல்கிற விஷயம். ஆகையினால இது எங்க இருக்கு? திருவாய்மொழியிலே முதல் திருவாய் திரு முதல் பத்திலே பத்தாம் திருவாய்மொழி பெருமாநீள்படை. இது என்ன சொல்றது அப்படின்னா, கண்ணிடைகளை ஈடுபட்டு சந்தோஷப்படுறார். சர்வாங்க சம்ஸ்லேஷமாச்சு இவையும் அவையும் என்ற பாசுரத்துக்குள்ள பத்து பாசுரத்திலே, அப்புறம் பத்தாம் பத்திலே பத்தாம் திருவாய்மொழியிலே பெருமானீழ்படை யாழி செங்கத்தரும் திருமானீழ் கடல் ஏழு அழகுடா கருமாணி குரலாகனே என்ற கருமாணிக்கமன் கண்குளதாகுமே கண்ணில பார்த்தேன் கடாட்சம் விழுந்து போது என்றார். அதே கடாட்சம் இந்த பாசுரத்தில் வருது. வன்காத்தரையா ஒருங்கே மருந்து கிடந்தலர்ந்த வெண்கால் கமலத்தரம் போல் பொலிந்தன மண்ணும் விண்ணம் என்கார் களவின்மை காண்மின் என்பான் பொத்து வான் நிமிர்ந்த தன்கால் பணிந்த வெண்பால் எம்பிரான தடங்கண்களே. எம்பிரான் தடங்கண்கள் அங்கிருந்து ஆரம்பிக்கிறான். எம்பெருமானுடைய பெரித்திருக்கண்களானவை எங்கனம் விளங்குகின்றது என்றால், மண்ணும் விண்ணும் என்கார்க்கு அளவின்மை காண்மின். மண்ணுலகமும் விண்ணுலகமும் ஆகிய விஷாலமான இடமிரண்டும் எனது இரண்டு பாதங்களின் அளவுக்கு இடம் போதாத அற்புதத்தை பாருங்கள். திருவிக்கிரமாவதாரத்துல காலை மேலே எடுக்கிற இந்த காலுக்கு பூமியும் இதுவும் போரலையாம். அப்படி வெளிக்கால் காண்மின் பாருங்கள், இடம் போதாத அற்புதத்தை பாருங்கள். என்பான் ஒத்து என்று அந்தந்த உலகங்களில் உள்ளார்க்கு கூறி ஒரு வித்தை காட்டு காட்டுபவன் போன்று வான் நிமிர்ந்த தன்கால் பணிந்த என்பால் தன்காப்பறையா மேல் விலகை நோக்கி வளர்ந்த தன்னுடைய திருவிடைகளை வணங்கின என்னிடத்து பெருங்காத்து வீசுதலால். காலிட்டார் எதிர் வீச்சரமாச்சு.
அது எப்படி காண்றது? ஒரு பக்கமாக சாய்ந்து கிடந்து மலர்ந்த மெல்லிய நாளத்தை விடையா தாமரை தடாக்கும் போலா அழகு மிக்கு விளங்கினான். ஒருங்கே மறிந்து கிடந்தலர்ந்த மென்கால் கமலம் தடம் போல் பொலிந்தனான். நாயகனது நோக்கில் ஈடுபட்ட நாயக்கி வியந்துரைத்த பாசுரம் இது. மூணு அர்த்தம் தெரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு பாசுரத்திலையும் பதார்த்தம், ஒவ்வொரு பதத்துக்கும் அர்த்தம் நாம் பார்த்தோமே. அப்படின்னு கிழவித்துறை அர்த்தம் அப்படின்றார். கிழவித்துறை அப்படின்னா நாடகத்துக்குள்ளே இந்த பெருமாள், பிராட்டி, ஆழ்வார், பெருமாள், எம்பெருமான், அதுக்கு கிழவித்துறைன்னு பேர். இந்த கதையை சொல்றது அது எம்பெருமானுடைய எம்பெருமான், தாயார், மகள், தோழி. மகளுக்கு என்ன பேரு? தலைவி. பெருமாளுக்கு என்ன பேரு? தலைவன். சோ இவ இந்த கிழவித்துறையில என்ன சொல்றார் அப்படின்னா, நாயகரது நோக்கில் ஈடுபட்ட நாயகி நோக்கில் ஈடுபட்டாள், வியந்து விதைத்த பாசுர விதை. அந்த நோக்கு அவருடைய கடாட்சம் எப்படி விழுந்ததுன்னு சொல்றார். சர்வேஸ்வரனாகிய நாயகன் தன் கடைக்கண் பார்வையால் பராங்குஷ நாயகியாகிய தன்னை ஒருக்கணித்து குறிப்பாக நோக்கி போன தன்மையில் ஈடுபட்டு கூறியிருந்தார். ஒரு தரம் கண்ணினுடைய கடாட்சம் வந்தது அப்படின்னா அது எப்படி இருக்குன்னு சொல்றார். அனுபவித்து ஆழ்வார். எம்பெருமானுடைய திருக்கண்களானவை தனது உலகமடைந்த திருவடிகளில் வணங்கின என்னிடத்தில் எப்படி இருந்தனா என்றால், ஒரே காத்து வீசுதலால் ஒரு பக்கமாக சாய்ந்து கிடந்து மலர்ந்த தாமரை தடாக்கம் போலே, சரோவரம் தடாகம் போலே அழகுமிக்கு விளங்கினான். நீண்ட பெரியவாயகங்கள் என்ன பேருமை செய்தனவே அப்படின்றார் பாணன். உருக்கணித்து கடைக்கண்ணால் நோக்கிய கண்கள் ஒளிய காத்தினால் நேர் நிற்க மாட்டாது ஒருபுறம் சாய்ந்து அந்நிலைமையில் மலர்ந்த தாமரை மலர் போன்றனவா.
இப்பாசுரத்தை சிறுபான்மை அடியெத்தி ஸ்ரீ ரங்காதாஸ்தவத்தில் உத்தர சதகத்தில் ஸ்ரீரங்கே ஸ்ரீ சரணம் மமாசி வாத்தியாம் யாலோர கமல தடாக தாண்டவேனா என்று பட்டன் அருளி செய்த ஸ்லோகம் என்று ஸ்மரிக்கத்தக்கது. இந்த பாசுரார்த்தமே அங்கன்னு சொல்றார். எம்பெருமான் உலகமடந்த வரலாற்றை ஒரு உத்பிரேட்சையிலே இட்டு பேசுகிறார். பேசுகிறது மூன்றாம் படி. மண்ணுலகும் விண்ணுலகும் ஆகிய பரந்த இடமிரண்டும் எனது இரண்டு பாதங்களின் அளவுக்கு இடம் போதாத ஆச்சரியத்தை பாருங்கோள் என்று அவ்வுலகங்களில் உள்ளவர்க்கு கூறி உருவித்தை காட்டுபவன் போன்று உலகமளந்தனா உலகமளந்தனான் உலகமளந்தானாம் எம்பெருமான். இப்போ மேல போறது கால் வளரும் ஏழு லோகம் இருக்கு, அதன் தாண்டி போறது. அந்த பத்தாவது பதினோ ஏழாவது லோகத்துக்குள்ளே பிரம்மோதனை அதுக்கு அபிஷேகம் பண்றான். ஒவ்வொரு ஒவ்வொரு லோகத்துல போறப்போவும் பாருங்கோ என் காலுக்கு இது போராதுன்னு சொல்லிட்டு போறான். அவ்வவ்வுலகளின் உள்ளார்க்கு கூறி ஒரு வித ஒரு வித்தை காட்டுபவன் போன்று உலகமளந்த ஆனாம் எம்பெருமான். மண்ணும் விண்ணும் எம்பெருமானுடைய பாதங்களின் அளவுக்கு இடம் போதாத தன்மை கம்பராமாயணத்திலும் உண்டு. நின்றகால் மண்ணெல்லாம் நிரப்பி அப்புறம் சென்று ஆவித்திலை சிறிது வாரெனா ஒன்றலாகை எல்லாம் எடுக்கி உம்பரை வென்றகால் மீண்டது வெளிபெறாமையே. உலகேல் உலகெல்லாம் உள்ளடி அடக்கி என்பவத்தால் காட்டப்பட்டது. இதே அர்த்தத்தில் அங்கு வருது. தன்கால் பணிந்தா என்றிடத்து கால் என்பதை பத்து பக்தியாக கொண்டு தன்னிடத்தில் ஈடுபட்டா என்றும் பொருள் கொள்ளலாம். எல்லா உலகத்து உயிர்களையும் தன் காலின் கீழ் அடிமை கொள்வது திருவள்ளம் உகந்த எம்பெருமான் அவ்வுலகை நோக்கி உங்கள் தலையில் என் கால் வைக்கிறேன் என்று சொன்னால் அவ்வுயிர்களில் அகங்காரம் மமக்காரம் உடையவை நாங்கள் உன் காலையும் தலையிலே வைக்கிற வைக்க வட்டோம் என்று ஆணையிட்டு தடுக்கக்கூடும் என்பதில் அங்கனம் சொல்லாமல் என் காலுக்கு இவை இடம் போதாது வேண்டிகையே வேதம் போதாத வேடிக்கையை பாருங்கோள் என்று ஒரு வியாஜமிட்டு சொல்லி அவற்றின் முடிமேல் அடி வைத்து அவற்றை ஆள் கொண்டு வரலினன் என்பது மண்ணும் விண்ணும் மென்கார் களவின்மை மென்கார் களவின்மை காண்மின் என்பான் ஒத்து வான் நிமிர்ந்த தங்கால் என்பதற்கு போதரும். உயிர்களுக்கு முயற்சி இல்லாமலே எம்பெருமான் அருள் செய்கை இதனால் அறிய கிடக்கிறது. கேட்காமே எல்லார் தலையிலும் கால வச்சான் எம்பெருமான். இரண்டாம் படியில் மண்ணும் விண்ணும் என்றிருப்பது விண்ணும் மண்ணும் என்றிருந்தால் ஊனேக்கு இனிது பொருந்தும். அப்படிமே இருந்து மாற்றியதும் இருக்கலாம். எம்பிரானா என்றதில் ஆ ஆரன்னுருவு அவனுடையது. கலியன் தமிழிவை என்றிடத்தில் போல கலியன தமிழிவை, கலியனா கலியன் தமிழுக்கு கலியன தமிழிவை. ஆழ்வார் தம் பக்கல் எம்பெருமான் பரிபூர்ண கடாட்சம் பண்ணினபடியை பாவனையாலே அனுபவித்து தன்னடிச்சேர்ப்பாகிறது. வன்காத்தரையா என்றது தடையில்லாத நடையை விடைய கருணையால் தாண்ட தூண்டப்பட்டது கடாட்ச வீட்சணம் என்றபடி. காருண்யாமிருத காருண்ய காருண்யமாருதானீதைஹி சீதலை ரவிசிஞ்சமாம் என்றவர்களை திருக்குச்சிரும்பி தம்முடைய வரதராஜ அஷ்டகத்துல ஒருங்கே மறிந்து கிடந்தலர்ந்தா என்றது வாழ்வார் ஒருவர் பக்கத்திலே அபிமுகமாய் இவரையே நோக்கி மலர்ந்தமை சொன்னபடி. மென்காலாவது இந்த அருள் நோக்குக்கு மூலமான திருவுள்ளம் நெகிழ்ச்சி. கமலத்தரம் என்றது நிறத்தாலும் குளிர்ச்சியாலும் பரப்பாலும் உண்டான போக்கிரையை பற்றி கமலத்தரம். இது ஒரு வியாக்கியானம். அடுத்தது இதுக்கு சொல்லும்படியான ஒப்பான திருவாய்மொழி இவர் இவையும் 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 என்ற திருவாய்மொழியிலே ஆழ்வார் அவருடைய சர்வாங்க சம்ஸ்லேஷம் நடந்தது சொன்னாங்க. நெத்தியிலானே கண்ணிலுளானே உச்சியிலானே அப்படின்னு சொன்னாங்க.
மகாபலியிடம் இறப்பாளனானா போலே வடிவழகை என் கண்ணுக்கிலக்காக்கினான். அதனுடைய பலம் என்ன? இவருடைய வடிவழகை தான் கண்ணுக்கிலக்காக்கினானாம். எண்ணிரும்பரும் எண்ணிட வேண்டும் என்கிறபடியே பஞ்சபூதங்களாய் விரியும் எம்பெருமான் பரமபக்தி பரிகடனைக்கு என்னை இலக்காக்கினான். புண்டரீகாட்சனை கமலக்கண்ணனை அஸ்மத் சுவாமியை அகிலஜகத் சுவாமியை தொழாய் மாதவனை துஞ்சும் கோரும் விடாது தொடர கண்டாய். பிரளயே சகலலோக நிகழனன் வாமனன் படியை நெஞ்சுக்கு என்தானும் மொழிகை என்கிறார். ஆறாம் பாசுரத்திலே மம மாதரம் மம பிதரம் நீயும் நானும் என்னேர் நிற்கில் துன்பம் அணுகவட்டான். ஏழாவதிலே நித்தியசூரிகள் நினைத்து அனுபவிக்கும் அவனை நான் என் சொன்னேன் என்று அகலுகிறார். எட்டாம் பாட்டிலே ஸ்ரீமன் நாராயணன் என்கிற பேச்சை கேட்டபொழுதிலே கண்கள் நீர் ததும்பும். நம்பியை வைஷ்ணவ வாமனனை நித்தியசூரி காரணனை அழகனை என்ன சொல்லி மறப்பன்? மறக்க முடியுமா? நம்பியை தென்குன்குடி என்ன அச்சம்பனே ஜெகன்மூர்த்தி ஈழரத்னனை இனி நான் மறப்பனோ இனி யாரின் மணியை புண்டரீகாட்சனை என் மணியை அப்படி அந்த கடாட்சத்துக்கு வீக்ஷணத்துக்கு மயங்கி சொல்றார். அபியசி அபியசித்தார் பகவத்கைங்கரியத்தை பெறுவர். இது என்ன மணி என சௌலபியம், சௌலபியத்தை அனுபவித்து பகவத்கைங்கரியத்தை பெறுவார். என்ன சொல்கிறது பாசுரம்? பூமி விண்ணும் எம்பெருமான் திருவடிக்கு தகுதியில்லாமையை பாருங்கோள் என்னமா போலே ஆகாசத்திலே வளர்ந்த தந்திரத்தில் வணங்கின என்னிடத்தில் சர்வேஸ்வரனுடைய விஷாலமான நேத்திரங்கள் குரூரமான வாயு வீஷா ஒரு பக்கத்தில் மடிந்திருந்து விகசித்த மிருதுவான கொடியை உடைய தாமரை தடாக்கம் போல் பொலிந்தனா, பூர்ண சௌந்தரியத்தை காண்பித்தனா. வாடையின் கீழ் ஜீவிக்க அரிது இனி முடியும் அத்தனை என்று பின் ஸ்லோகத்தில் பின் பாசுரத்தில் வார்த்தை சொன்னவாறே எம்பெருமான் குளிர நோக்கினான். அந்த நோக்கை இந்த பாசுரத்தால் பாடுகிறார். அது என்ன? திருவாய்மொழி பொறுமா நீழ்படை. அதிலையும் சந்தோஷத்தால் சொல்லுகிறார். எம்பெருமான் ஆதி நடு அந்தி வாய் என்றபடியே அத்வேஷத்தை பிறப்பித்து பரிகணனையும் பண்ணி பரமபக்தி பரியந்தம் தானே பிறப்பிப்பான். நான் உடனே கேட்க வேண்டிய இடையிலேயே நித்திய சூரிகள் பேத்தை அநாதிகாலம் சம்சரித்து போன்ற நமக்கு தந்தான். ஒரு நிமிஷம் ஒரு விஷயக்காரன் பிறந்தபடியன் என்று அனுசந்தித்து இனியனாகிறார். பூர்ண கடாட்சம் பெற்றவனாய் பெண்ணிடைகளே ஈடுபட்டு உரைத்த பாசுரம். திருவிக்கிரமன் திருவடிகளில் சரணம் புகுந்து அவனை கிருபை ஹட்டாத்தாக நிர்ஹேதுகமாக என்மேல் எழா பொழிந்த கடாட்சம் பரந்த திருக்கண்கள் தாமரை போல் பூத்த தடாகங்கள் போல் அதி சுந்தரமாக என் கண் முன்னே தோத்துகின்றனா என்கிறார். ஈட்டுக்காரர் நம்பிள்ளை சுவாமி என்ன சொல்றார் அப்படின்னா, ஆர்த்தரான வளவிலே ஈஸ்வரன் தன்னுடைய சீலாதிசயத்தை இவருக்கு பிரகாசிப்பித்து பரிபூர்ண கடாட்சம் பண்ணின பிரகாரத்தை பாவனையாலே அனுபவித்து வருகிறார். பாவனா பிரகடனத்தாலே. வன்காத்தரையா வலிய காத்தானது செரியாமல் நிற்கவிட்டார் அடிக்கா ஒருங்கே மறிந்து ஓரிடத்திலே சேரப்பிறந்து கிடந்தளர்ந்தா கிடைப்பாட்டிலே விகசிதமான மென்கால் ஒரு முகத்திலே காய்கை கடியான தண்டில் மார்த்தவத்தை விடையா. நாளம் இருக்கே, தண்டில மார்த்தவம் இருக்கு. கமலம் போல் கமலத்தரம் போல் தாமரை தடாகம் போலே பொலிந்தனா அழகிய அழகினுடைய அபிவிருத்தியை உடையவாயினா. இவ்விடத்தில் கண்களுக்கு காத்தானது அப்பிரதிகத கதியான கிருபா பிரேரிதமாக ஒருங்கே வருகையானது ஆழ்வார் பக்கத்திலே ஒருபடிப்பட்ட ஆபிமுக்கியத்தை உடைத்தாய். கிடந்தலருகையாவது இவரை விஷீகரிக்கையாலே கண்ணுக்கு விகாசம் உண்டாகை. மென்காலாவது இக்கடாட்சத்துக்கு மூலமாய் கிருபா காரியமான சித்தமார்த்தவம் கமலத்தனம் என்று நிறத்தாலும் குளிர்த்தியாலும் பரப்பாலும் போக்கியமாயிருக்கை பொலிவானது காலம் மாறி மலரும் தடம் போரி செய்யா திருக்கண்ணழகுக்கு போரியெல்லாம் மிகுதியை சொல்லுகிறது.
மண்ணும் விண்ணும் வெண்காற்களவின் காண்மின் என்பானத்து பூமியும் ஊர்தலோகமும் என் காலுக்கு அளவு போராது நீங்கள் காணுங்கோல் என்று தத்த தேசவாசிகளுக்கு உபதேசிப்பாரை போலே பொன்விதையில் புனலருவி என்கிற பாட்டின்படியே ஊர்தலோகங்களை அடைய வியாபித்து விண்ணும் மண்ணும் என்றும் பாட்டம் சொல்லுவர். தன்கால் பணிந்த என்பால் தன் திருவிடைகளிலே வணங்கின என்னிடத்து தன்பால் என்று பாட்டமான போது தன்னிடத்து என்றும் சொல்லுவர். எம்பிரான தடன் கண்களே கைவிக்கிரமாவதானத்தாலே அசாதாரண சம்பந்தத்தை அறிவித்த சுவாமியினுடைய பெரிய திருக்கண்கள். இப்பாட்டு நாயகனானா ஈஸ்வரனுடைய நோக்கிலே துறக்கொண்ட நாயகி வியந்து விரைத்து கூடவுமாம். வாடையின் கீழே நிற்க அரிதென்று இனி முடியும் வித்தனை என்று வார்த்தை சொன்னவாறே ஒரு பாசுரத்துக்குள்ளே வாடை துன்புறுத்திட்டு அடும் கொல்லுறது அப்படின்னார். அதுக்கு எம்பெருமான் குளிர நோக்கினான். மென்காத்தியாதி மென்கால் கவலமானது மிருதுவான காத்தங்கூடா பதாரபடியான மெல்லிய தாளை உடைத்தான கவலமாவது. இதிலே வெண்காத்தாவது அதுதான் தன்னை பாராதே அறைவது. ஒருங்கே ஏக ஏகதோமுகமாமா மறிந்து கிடந்தலர்ந்தா மற்றைய அருகே புரியில் தர்மிலோகம் பெறும்படியாயிட்டு இருக்கிறது. அப்படி சம்சாரிகளே ஒருவன் பாரான் என்றால் அவன் பக்கத்திலே வைத்த கடாட்சத்தை மாறி பெரிய பிராட்டியார் மேலே வைக்கா என்றால் அருதானம் அரிதாம்படியாயிருக்கை எங்கும் பக்க நோக்கரியாம் என்ப இத்தாமரக்கண்ணனே என்ன கருதுகிறேன். மென்கார் கமலம் பிரகிருத்தியா தர்மசீலஸ்யா என்ன கருதுகிறேன். இதொரு கடல் இடைச்சுவராய் கிடவான் என்றது இத்தை கடந்த அவ்வருகு படப்போகலாம் விரகன் என்ற பதில்களை கேட்கா ஸ்ரீ விபீஷணாழ்வான் அடித்தாகத்தான் கை கண்டு உபாயமாகியாலும் சர்வாபிமதங்களும் சரணாகதியாலே என்று அத்தியவசித்திருக்கும்படியாலும் பலவியாப்தி உள்ளது இருக்கே ஆகியாலும் பெருமாளுக்கும் இந்த கடலை சரணம் புகழுக்கும் என்றான். சமுத்திரம் ராகவோ ராஜா சரணம் கந்தவர்கசி. பெரியவர்களை வசீகரிக்கைக்கு உபாயம் இதுவல்லதில்லை. ஏது? சரணாகதி. ராகவோ ராஜா ஒரு குடிப்பிறப்பு அளவுடையார் மண்ணுக்கே இருப்பார்க்கு இது பலிக்குமானால் இவை உடையார்க்கு சொல்ல வேண்டுமோ? சரணங்கந்து வருகிறது. விதித்த சிஷ்யர் பக்கலிலே இது பலிக்கு கண்டபடியாலே அறிவில்லா கடல் என்ப கடலின் பக்கலிலும் இது பலிக்கும் என்றிருக்கிறான். சாதேவேஸ்மின் பிரயுஜ்யதாம். எருதி கெடுத்தார்க்கும் ஏழே கடுக்காய் என்று கடுக்காயின்ட்டு ஒரு மருந்து எல்லாத்துக்கும் கடுக்காய் தேய்ச்சி தேய்ச்சி ஒரு மண்டிலும் கொடுத்துருந்தானோ அது என்னடான்னா கடுக்காய் அந்த மாதிரி எல்லாத்துக்கும் கடுக்காயே மருந்து சர்வ ரோக நிவாரணம் அப்படின்னு. அந்த மாதிரி மென்கார் கமலம் காத்துத்தானும் வேண்டாவாயித்து தளிரின் மென்மை மித்திரபாவேன சம்பிராப்தம் நத்திஜே கதஞ்சனா அவன் பக்கல் பாவமே அமையும், மித்திர பாவமே அமையும் அவர்களுக்கு. அவனை விடில் என்னை இருக்கும் மெத்தனை என்றாரே. இவன் பக்கல் கிடியார் சந்தை வேணும் என்றால் துராராதராம் வித்தனையிலே. இவன் பக்கல் பெத்தது கொள்ளும் வித்தனையிலே. இவனால் செய்ய முடியாத ஒன்றை சொல்வது கைவிட நினைத்து சொல்லித்தான். ஆர்த்தோவா இடுவா திருப்தஹா ராகவம் சரணங்கதா என்று உக்தி செயல்பட்ட போதே இவன் நெஞ்சில் தளர்த்தியை திருவள்ளம் பத்தினான் பெருமாள். உக்தியை இவன் பக்கல் உள்ளது நினைவு வேறே ஒருபடி என்றிருந்தார் முதலிகள். ராமபக்தியாலே நினைவொன்றாய் சொல்லென்றாய் இருக்குமாகில் அவன் பத்தியன் என்றே இருந்தார்கள். ஆர்த்தனாகியாவது இத்தலையை பெரில் ஜீவித்தும் பெறாவிடில் முடியும்படியாய் இருக்கை. திருப்தனாகியாவது நெஞ்சில் இன்றைக்கே இருக்கச் செய்தே நம்முடைய அனுகூல பாஷங்களை பிறர் அதிகரிக்குமா போலே நெஞ்சில் இன்றைக்கே இருக்கச் செய்தே செருக்காது சொல்லுரை. ஆர்த்தியோபாதி திருப்தியும் பரிகரமாம்படி எங்கனே என்பில் ஆர்த்தி விலகரமாமிடத்தில் இதுவும் பலுவியாப்தமாக கொண்டு போகிறதாகியாரே. ஆகிஞ்சன்யமே ஆயித்து இதற்கு பரிகரம். திருப்தனுக்கு பரிகரமான ஆர்த்தியும் கூடவில்லை ஆயிருந்தது. இனி நாமே ஆகாதே ஆளோம் என்று அதுக்கும் அவன் இறங்கும் என்று பரிகரமாக கட்டில்லையே.
பரேஷாம் சரணாகிரகா அரிஹி சத்துருக்களை வைத்துக் கொண்டு சரணாகதனான சத்ரு அதாவது உக்தி மாத்திரமே நாய் காரியத்திலே சாத்திரமே முடி நடவானுக்கை அன்றிற்கே ஒன்றேன் கொல்லுயிரை கொடிக்கோடு என்றாமையினால் என்றே வந்தடைந்தேன் அடியேனை ஆள்கொண்டவளை திருமங்கையாழ்வார் சொல்றார். என்னமா போலே கொன்ற கை கழுவாதே புகுருகை பரிப்ராணான் பரித்தித்து ரட்சித்தவ்யா என்கிறபடியே அவர்கள் பக்கத்திலே வாரிசு உண்டானாலும் ரட்சிக்கும் இடத்திலே இருவரையும் பக்க பிராணங்களை அழியமாறு ரட்சிக்கப்படும். பிராணானுபரித்திஜா என்னால் அறிந்தது. அவன் செய்ததுக்கு பிராணனையும் அழியமாறு ரட்சிக்கப்படுவன் போராதென்று நினைத்திருந்தபடியாலே கிருத்தாத்மனா இதனுடைய ரட்சணத்துக்கு ஆக செய்கிறது தன்னுடைய சுரூப சித்திக்காக ஒருவனோடே ஒன்றை அபியசித்து சிக்ஷித்தமனாவாஞ்சிருக்கும் அவனுக்கு இத்தனையும் செய்ய வேண்டும். மென்கால் கமலத்தரம் போல் பரிந்தனா எம்பிரான தலங்கண்கள் எப்படிப்பட்டவனுடையவென்றால் மண்ணும் விண்ணம் பூமியந்திரட்ச சொர்க்கார்கள் இடையே என்னுடைய காலுக்கு அளவு போராதிருக்கிறபடியை பாருங்கோள் என்பாரை போலே ஆயித்து அளந்து கொண்டது. நான் அளப்ப அளக்கப் புகான் என்றேன், உங்கள் தலையிலே என் காலை வைக்கப் புகான் என்றேன் என்னில் நனமையின் கசிது என்று ஒட்டோம் என்று ஆணையிடுவார்களே, அதுக்காக இதோ ஆச்சரியம் பாருங்கோள் என்பாரை போலே ஆயித்து இப்போது இவ்வபதானத்தை சொல்ல வேண்டுவான் என்பதில் இத்தலையில் ஆதிமுக்கியம் என்றிருக்கே இருக்கா தானே அவதரித்து மேல் விழுந்து எல்லா தலையிலும் வைக்கும் வரை இவர்கள் பேத்துக்கு தான் கிருஷ வேண்டவனாயித்து இத்தால் மென்கால் கமலம் எண்ணத்தை நினைக்கிறது. வான் நிகழ்ந்த தன்பால் படிந்தவன்பால் இன்று ஆனுகூல்யத்துக்கடியான பிரதம சுகிருத்தமும் தானே என்கிறது. தான் முற்பட வணங்கி பின்னை இத்தலையே வணங்குவித்தான். முன் தீமை செய்தான் என்கை தான் முற்பட அனுகூலிக்கும்படி பண்ணி பின்னே நீ அனுகூத்தாய் என்று என் தலையிலே ஏறிட்டு இறங்குவனாயிற்று. தன்பால் பணிந்தா என்கையாலே நண்பன் காத்தரையா என்றது நினைக்கிறது. என்பால் என்கையாலே ஒருங்கே கிடந்தகர்ந்தா என்றத்தை நினைக்கிறது. எம்பிரான தடங்கண்களே இவன் பேத்துக்கு தான் வருந்தினானாகிறாதே இத்தால் பெரும் பேரு தன்னது என்று தோத்தும்படியாயிற்று திருக்கண்களின் விகாசம்.
யாருடைய கிருபையாலே இவருக்கு இந்த கடாட்சம் கிடைத்தது? எம்பெருமானுடைய கிருபையாலே பெற்றார். அத்தை புறமா நீள்படுகிறேன் ரொம்ப சந்தோஷமா பத்தபாசிரத்திலையும் சொல்லுகிறார். வஸ்துந்தரமாரம்பாம் யதிசேகர மத்தியமாம் லக்ஷ்மி வல்லபரியந்தாம் வந்தே குருபரம்பராம்.